அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று ஃபித்ரா என்கிற அந்த கடமையை நாம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இந்த ஃபித்ராவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒவ்வொரு நோன்பு நோற்ற நோன்பாளிகளின் மீதும் ஃபரல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ர், நோன்பு நோற்கின்ற அந்த நோன்பாளிகளின் மீது அல்லாஹுடைய தூதர் இந்த ஃபித்ரா என்கிற இந்த ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கிறார்கள். இந்த ஃபித்ரா என்பது எவ்வளவு கொடுக்க வேண்டும், அதனுடைய அளவு என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கொடுத்தார்கள் என்றால், அல்லாஹுடைய தூதருடைய காலகட்டத்தில் ஃபித்ரா என்பது ஒரு நோன்பு நோற்கக்கூடிய ஒரு நோன்பாளி அந்த ரமலானுடைய மாதத்தில் அவர் செய்த ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுக்கான பரிகாரமாக பாவ மன்னிப்பிற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு சட்டம் தான் இந்த ஃபித்ரா என்கிற சட்டம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் ஒரு சாவ் அளவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சாவு என்றால் என்ன? இரண்டு கையையும் இணைத்தால், அந்த இரண்டு கையையும் இணைத்து நாம் வைத்திருக்கிற தானியங்களில் கோதுமையாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், பேர்ச்சம்பழமாக இருக்கட்டும், நாம் சாப்பிடுகின்ற உணவு வகைகளை நாலு முறை அப்படி அள்ளி போடுவதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாவு என்று சொன்னார்கள். இந்த ஒரு சாவு என்கிற அளவில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஃபித்ரா என்கிற வழிமுறையை கொடுத்திருக்கிறாங்க என்ற ஹதீசுகள்ல நாம பார்க்க முடிகிறது. ஃபித்ராவை நபிகள் நாயகம் அவர்கள் எப்படி விநியோகம் செய்திருக்கிறார்கள்? மூன்று தினங்களுக்கு முன்பாகவே இதற்கென்று ஒரு நபித்தோழர்களை பொறுப்பாளராக ஆக்கி அபு ஹுரைரா என்ற ஒரு நபித்தோழரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பாளர்களாகி ஃபித்ரா தொகையெல்லாம் யாரெல்லாம் கோதுமை கொடுக்கிறார்கள், யாரெல்லாம் பேரிச்சம்பழம் கொடுக்கிறார்கள், யாரெல்லாம் அவரவர்களுக்குரிய தானியங்களை கொடுக்கிறார்களோ அதுவெல்லாம் ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி வைத்து பெருநாள் தொழுகைக்கு முன்பாக அதை என்ன செய்து விடுவார்கள், மக்களிடத்துல விநியோகம் செய்து விடுவார்கள். இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் அத்தாஹ கபுல ஸலாத்தி ஃபஹிய ஜகாத்து மக்பூலா. யார் இந்த ஈதுல் ஃபித்ர என்கிற இந்த தர்மத்தை பெருநாள் தொழுகைக்கு முன்பு இதை கொடுக்கிறார்களோ இது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகிவிடும்.
பெருநாள் தொழுகைக்கு பிறகு இதை யாராவது கொடுத்தால் சாதாரண காலத்தில் செய்கின்ற தர்மங்களை போன்று அது பதிவு செய்யப்படும். இது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரா தொடர்பாக சொல்லுகின்ற செய்தி. மக்களிடத்தில் இருக்கின்ற நடைமுறை என்ன? ஃபித்ரா என்றால் இன்றைக்கு சாஃபி மதுஹபுக்கு ஒரு ஃபித்ரா கொடுப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அனஃபி மதுஹபுக்கு ஒரு ஃபித்ரா போட்டிருப்பாங்க, பள்ளிவாசல்ல எழுதியிருப்பாங்க. ஹனஃபி மதுஹபு என்றால் அவங்க ஃபித்ரா எப்போது கடமை தெரியுமா? பதினொன்றரை பவுனு நகை இருந்தால் அவர்களுக்கு ஃபித்ரா கடமை. அவங்க எவ்வளவு ஃபித்ரா கொடுக்கணும்? ஒரு சாவு அளவுக்கு அவங்க ஃபித்ரா கொடுக்கணும். ஹனஃபி மதுஹபு வந்து பதினொன்றரை பவுன் இருக்கணுமா? சாஃபி மதுஹபு என்று சொன்னால் அவங்க செலவுக்கு போக எல்லா செலவும் பண்ணி என்ன மிச்ச காசு இருக்குதோ அதற்கு அவர்கள் ஃபித்ரா கொடுக்கணும். ஃபித்ரா எவ்வளவு கொடுக்கணும்? அரை சாவு அளவு கொடுக்கணும். அவங்க ஒரு கிலோ அரிசி கொடுத்தாங்கன்னா இவங்க அரை கிலோ அரிசி கொடுக்கணும். இப்படின்னு கணக்கை பிரிக்கி வச்சிருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஃபித்ரா என்பது ஒரு வழிமுறை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சாஃபிக்கென்று ஒரு வழிமுறையும் ஹனஃபிக்கென்று ஒரு வழிமுறையும் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இல்லை. சாஃபி மதுஹபே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லையே, ஹனஃபி மதுஹபே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லையே. சாஃபி மதுஹபுக்கென்று ஒரு வழிமுறையும் ஹனஃபி மதுஹபுக்கென்று ஒரு வழிமுறையும் இன்றைக்கு ஃபித்ராவினுடைய கடமைகளில் சமூகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது மார்க்கத்தில் இல்லாத ஒரு வழிமுறை. இன்றைக்கு ஃபித்ராவுடைய வழிமுறை மக்கள் தெரியாமல் இருக்கிறாங்க. ஃபித்ரா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது எதுக்கு தெரியுமா? நாம எப்படி சாப்பிடுகிறோமோ அது மாதிரி ஏழ்மையானவர்களும் அன்றைய தினத்தில் சாப்பிட வேண்டும் என்பதற்கு தான். ஆனா பல இடங்கள்ல ஃபித்ரா எப்படி கொடுக்கப்படுதுன்னா அஜர்த்துமாருடைய பை மட்டும்தான் நிறையும். பார்த்துருக்கீங்களா? பெருநாள் தொழுகைக்கு போவாங்க, போனா அஜர்த்து நல்லா பெரிய ஜிப்பா போட்டு வந்துருவாரு. அவரை குறை சொல்ல முடியாது, பழக்கமாக்கிட்டோம் அப்படி. அஜர்த்துமாரு கையை கொடுத்து அப்படி ஜிப்பால திரிச்சு விட்டுரு, அவர் பாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார், இப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார். இதான் ஃபித்ராவா? ஃபித்ரானா என்ன? ஏழைகள் அன்றைய தினம் சாப்பிடணும், அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் ஃபித்ரா தொகை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கூட்டும் முறையில எல்லாம் ஒன்றாக சேகரித்து ஏழ்மையானவர்கள் கொடுக்கும் பொழுது பரவலாக இருக்கிற அனைத்து ஏழ்மையான மக்களுக்கு என்ன செய்யும், அந்த ஃபித்ரா போய் சேரும். தனிப்பட்ட ஒரு நபருக்கு கொடுக்கும் பொழுது நான் யாருக்கு கொடுக்கிறோனோ அதுதான் எல்லா நபர்களும் கொடுப்பாங்க. அப்போ ஒரு நபர் மட்டும் ஆதாயம் அடைவார், ஏனைய மக்கள் மற்ற மக்கள் பயனடையாமல் அன்றைய தினத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் போகின்ற ஒரு சூழல் வரும். என ஃபித்ராவுடைய நோக்கத்தை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பெருநாளுடைய தொழுகை. பெருநாளுடைய தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடல்ல தான் தொழுதிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல தொழுதா எவ்வளவு நன்மை?
ஆயிரம் மடங்கு நன்மை. ஆனால் மஸ்ஜித் நபவியில ரசூலுல்லாஹ் தொழுகல, எங்க போய் தொழுதாங்க? திடல்ல தான் தொழுதாங்க. முசல்லா என்ற திடலை நோக்கி தான் நபிகளாயம் அவர்கள் தொழுதார்கள். அப்ப நம்ம பள்ளியில தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை ஃபர்லான தொழுகைக்கு தொழுதால். அப்ப பெருநாள் தொழுகை இன்றைக்கு பள்ளியில தொழக்கூடிய வழிமுறை என்பது பிதஅத்து. திடலில் தொழுவதுதான் நபி வழி, அதுதான் மார்க்கம் சொல்கிறது, அதுதான் பெண்களை அழைத்தும் அந்த தொழுகையில ஈடுபடுத்த வேண்டும் என்பது நபிகள் நாயகத்தினுடைய சுன்னா என்பதை நாம புரிந்து கொண்டு, எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் பல்வேறான பிதஅத்துகள் நடைபெறக்கூடிய மக்களை பார்க்கிறோம். எனவே பிதஅத்துகளை களைந்து சுன்னாவில் நான் நிலைநாட்டி மார்க்கம் எது சொல்கிறதோ அதன் அடிப்படையில் வாழ்கின்ற நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.